ஹாய், இன்றைக்கியோட ரொட்டீன் vlog தாங்க பார்க்க போகிறீங்க என்னுடைய. அதாவது இன்றைக்கி நான் டூ ஹவர்ஸ் போல் எடுத்த ஒரு vlog தாங்க இன்றைக்கி ஃபுல் அண்ட் ஃபுல் பார்க்க போகிறோம். பிள்ளைங்கள காலையிலேயே ஸ்கூலுக்கு ரெடி பண்ணி லஞ்ச்லாம் ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்து அனுப்பியாச்சுங்க. ஆனால் நம்மளுடைய வேலை இப்போ தான் கண்டினியூ ஆகுது. ஏன்னா லஞ்ச் ப்ரிப்பேர் பண்ணுற மட்டும் வேலை கிடையாது ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறவங்களுக்கு. வீடு க்ளீன் பண்ணுறது இருக்குது பாருங்கள், பெரிய ஒர்க்குங்க. ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறவங்களுக்கு இதோட ஃபீலிங்ஸ் தெரியும்னு நினைக்கிறேன். லஞ்ச் ப்ரிப்பேர் பண்ணி எல்லாம் கொடுத்துட்டு நானும் போட்டு சாப்பிட்டுட்டு நெக்ஸ்ட்டு என்ன பாத்திரம் கழுவுறது அந்த வேலைக்கு தான் வந்தேன். பாத்திரத்துலேருந்து எல்லாம் குழம்பையும் வலிச்சு ஒரு பவுலில் எல்லாம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி பாத்திரத்தில் சாப்பாடெலாம் கழட்டி எடுத்து வச்சுட்டேங்க. இன்றைக்கி என்ன நார்மலாக மஷ்ரூம் கிரேவி போல் தாங்க வச்சுருந்தேன். ஃப்ரைடேன்றனால நான்வெஜ் டேஸ்ட்டில் சூப்பராக செஞ்சுருந்தேங்க. ரெசிபி வேணும்னா சொல்லுங்கள், அதோடைய வீடியோவும் நான் போடுறேன். அப்புறம் எல்லாமே மாற்றி எடுத்தாச்சுங்க. ஸ்நாக்ஸ் கொடுத்துருந்தேன் கிரேப்ஸ் இன்றைக்கி குழந்தைங்களுக்கு. அதோடைய பேலன்ஸ் தண்ணியிலே இருந்தது. ஸோ தண்ணியிலே போட்டு வச்சா அதோடைய டேஸ்ட்டு போயிடும்ல. ஸோ அதையும் ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி எடுத்து வச்சிட்ருக்கேன். நான் மேக்ஸிமம் குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸ் பார்த்திங்கன்னா ஃப்ரூட்ஸ் தான் கொடுத்து அனுப்புவேன். ஏன்னா சம்மர் டைமில் கொஞ்சம் கூலிங்காக கொடுத்தா தான் குழந்தைங்களுக்கும் கொஞ்சம் ஹீட் ஆகாமல் ரெடியூஸ் பண்ணும். சரி, எல்லாமே எடுத்து வலிச்சு எல்லாமே வேஸ்ட் பாக்ஸ்லேயும் தட்டிட்டு வந்துட்டேங்க. நான் டஸ்ட்பின் எப்போவுமே வீட்டுக்குள்ளே வச்சுருக்க மாட்டேன். ஏன்னா வந்து அது ரொம்ப ஸ்மெல்லும் வரும், இன்ஃபெக்ஷன் ஆகும். நிறைய பேர் கிச்சன்கிட்டே வச்சுருப்பீங்க. ஸோ அது எனக்கு தெரிஞ்ச டிப் என்னென்னு பார்த்தீங்கன்னா, டஸ்ட்பின் யூஸ் பண்ணாலும் அதோட ஸ்மெல்லு நம்மளுக்கு வீட்டை சுற்றியே இருக்கும். ஸோ எப்போவுமே நான் காய்கறி வாங்குகிற கவர் இருக்குங்க, அந்த கவரில் பக்கத்துலேயே வச்சுப்பேன். நைட்டு போடுறேன்னா காலையில் எடுத்து ரிமூவ் பண்ணி அப்படியே டஸ்ட்பினில் கொடுத்து அனுப்பிடுவேன் வேஸ்ட்டில் போடுறதுக்கு. வீட்டில் குப்பை சேர்த்தே வச்சுக்க மாட்டேங்க, அது நல்லதும் கிடையாது. அதுக்கப்புறம் எல்லா பாத்திரத்தையும் எடுத்து ஒன் பை ஒன்னாக தேய்ச்சிட்டு இருந்தேன். மிஷின் இருந்தது, சரி லோட் பண்ணலான்னு பார்த்தேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒன் டே பவர் கட்டுங்க. ஸோ பாத்திரத்தை நம்ம கையிலே எப்பவும் போல் வாஷ் பண்ணிடலாம் அப்படின்னு போட்டேங்க. எல்லாமே வாஷ் பண்ணி தேய்ச்சிட்டு இருந்தேன். நடுவில் ஜூஸ் ஃபில்ட்ரு பண்ண ஷால் இருந்தது. எப்போவுமே நான் ஜூஸ் ஃபில்டர் வச்சு ஃபில்டர் பண்ணாலும் அதோட திரி திரியாக இருக்கும் பார்த்தீங்களா, அது வந்து குடிக்காதுங்க குழந்தைங்க. ஸோ அதுக்காக என்ன செய்வேன்னா, நான் ஒரு ஷால் அதுக்குன்னு தனியாக ஒதுக்கி வச்சுருவேங்க. த்ரீ மந்த்ஸ் ஒன் டைம் ஒரு ஷாலை மாற்றிக்கிட்டே இருப்பேன். ஒரு ஷால் அதுக்குன்னு ஒதுக்கி வச்சுருந்தேன். ஸோ அதை ஃபில்ட்ரு பண்ண ஷாலை தான் இப்போ போய் நாங்கள் டேப்பில் வெளியே அலசிட்ருக்கேன். ஏன்னா அது உடனே அலசி போடலன்னா ஒரு மாதிரி ரஃப் ஆகிடும், ஸ்மெல்லும் வரும். ஸோ மறுநாள் நம்ம ஜூஸ் ஃபில்ட்ரு பண்ண முடியாது.
இன்றைக்கி குழந்தைங்களுக்கு நான் போட்ட ஜூஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா கேரட் ஜூஸ் தாங்க. ஒரு நாள் ஒரு நாள் விட்டு நம்மளுக்கு ஜூஸ் கம்பல்சரி வீட்டில் குழந்தைங்களுக்கு இருக்கும். அப்புறம் என்ன, எல்லாமே பாத்திரம்லாம் கழுவி வெளியே எடுத்துகிட்டு போய் வெயிலில் வச்சுட்டு ஸ்டவ்வை க்ளீன் பண்ண வேண்டியதுதான் அப்படின்ட்டு ஸ்ப்ரே பண்ணி கொஞ்ச நேரம் விட்டுருக்கேன். இப்போ அதை ஸ்க்ரப் பண்ணி எடுத்து க்ளீன் பண்ணிட வேண்டியதுதாங்க. அதையும் க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு நம்மளுக்கு குழந்தைங்க போல் என்னை சுற்றி ஒரு த்ரீ மணி பிளான்ட் வீட்டுக்குள்ளே வச்சுருக்கேன். வெளியே நிறைய இருக்குது. சரி, வீட்டுக்குள்ளே க்ரீனிஷாக இருந்தால் நம்மளுக்கு பாசிட்டிவ் வைப் நிறைய கிடைக்குமே அப்படின்றதுக்காக நான் வந்து ஒரு பாட்டிலில் வச்சுருந்தேன். ஸோ ஒரு பாட்டில் உடஞ்சிட்டனால அன்னையிலேருந்து நான் பாட்டிலில் கை விட்டுட்டேங்க. ஸோ ஒரு கேன் எடுத்து அதை பாதியாக கட் பண்ணி இப்போதைக்கு இதை வச்சுருக்கேன். இதுக்கு ஒரு பாட்டில் வந்து கண்டிப்பாக வாங்கணும். பாருங்கள், நான் எப்போவுமே மணி பிளான்ட்டை டெய்லி டெய்லி ஃப்ரெஷ்ஷாக குளிப்பாட்டிடுவேங்க. எவ்வளோ சூப்பராக க்ரீனிஷாக இருக்கா பார்த்தீங்களா. இன்னும் ரெண்டு மணி பிளான்ட் தான் எடுத்துகிட்டு வந்துட்டுருக்கேன். பாருங்கள், இந்த மணி பிளான்ட்டும் பார்க்க எப்படி இருக்குன்ட்டு. சும்மா தண்ணியில் தான் ஒரு மணி பிளான்ட் போட்டிருக்கேன். ஒன்று வந்து மண்ணில் புதைச்சி வச்சுருக்கேன். தண்ணியில் போட்டுருந்து இப்படி எடுத்து ரெகுலராக வாஷ் பண்ணிவிடுவேன். மண்ணில் போட்டுருந்து சும்மா வந்து அப்படியே லைட்டாக வாஷ் பண்ணிவிடுவேன். அந்த கப்பையும் வாஷ் பண்ணி அப்பப்போ தண்ணியை மாற்றி பிடிச்சி வச்சுருவேன். ஏன்னா சுத்தமாக இருந்தால் தானே அதுவும் நம்மளுக்கு நல்லா பிரைட்டாக க்ரீனியாக கொடுக்கும். ஸோ அதுக்காக தான் தண்ணியும் பிடிச்சாச்சு. நல்லா டேப்பில் ஜில்லுன்னு தான் வந்துட்டு இருந்தது. ஸோ அந்த தண்ணியை பிடிச்சி நான் இன்றைக்கி மணி பிளான்ட்டையும் ரெடி பண்ணி வச்சிட்டேங்க. நான் மெயினாக வந்து ஹாலில் ரெண்டு மணி பிளான்ட் வைப்பேன், ஒன்று கிச்சன் கிட்டே வைப்பேன். ரூமில் வைக்கலான்னு பிளான் பண்ணியிருக்கேன். ஸோ அதுக்கான இன்னும் நேரம் அமையாதனால அப்படியே இருக்குது. நம்ம எவ்வளோத்துக்கு எவ்வளோ வீட்டை சுற்றி நம்ம க்ரீனிஷாக வைக்கிறோமோ அவ்வளோத்துக்கு எவ்வளோ நம்மளுக்கு பாசிட்டிவ் வைப் நிறைய கிடைக்குங்க. ஏன்னா நம்மளை சுற்றி எப்போவுமே நெகட்டிவ் வைப்ஸ் இருந்துட்டு தான் இருக்கும். நம்ம பாசிட்டிவாக இருக்கணும்னு நினச்சாலும் ஏதாவது சில நேரம் நம்மளுக்கு நெகட்டிவ் தாட்ஸ் நம்மளுக்கு வந்துகிட்டே இருக்கும். ஸோ அதெல்லாம் ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கு தான் இந்த க்ரீனிஷான ட்ரீஸ் நம்ம வீட்டில் வைக்கிறது. நிறைய பேர் சொல்லுவாங்க அதிர்ஷ்டம்னு சொல்லிட்டு. அதிர்ஷ்டன்றது பாசிட்டிவாக தான் அப்படி சொல்லுவாங்க. ஸோ அப்படி சொன்னாவது மக்கள் வைப்பாங்களேன்றதுக்காக தான். அதனால தாங்க மணி பிளான்ட்டை இப்படி வைக்கிறது. நான் நேரம் காலம்லாம் பார்க்க மாட்டேன். எல்லா இடத்துலையும் எல்லா பொருளையும் நான் எடுத்து அப்பப்போ க்ளீன் பண்ணி வச்சுருவேன். இப்போ அடுத்தது என்ன, நம்மளுக்கு சிங்க் வந்து எப்போவுமே நீட்டாக இருந்தால் தான் எந்த ஒரு கிருமியும் நம்மளை சூழ்ந்து வராது. இல்லைன்னா சாப்பிட்ற பொருள் எல்லாம் இன்ஃபெக்ஷனும் வந்து நம்மளுக்கு அப்பப்போ வந்து உடம்பு சரியில்லாமல் போகும். ஸோ அதுக்காக நான் டெய்லி டூ டைம்ஸ் மார்னிங் இப்போ பாத்திரம் கழுவுனேன்னா அப்போயே ஒரு தடவை வாஷ் பண்ணி விட்டுருவேன். ஈவினிங் கழுவுனேன்னா ஈவினிங் போல் ஒரு டைம் வாஷ் பண்ணி விட்டுருவேன். ஸோ இப்போ ஷிங்க்கு கழுவுடைய வேலை தான் இது. எல்லாமே செய்யறதுக்கே மேக்ஸிமம் எனக்கு டூ ஹவர்ஸ் ஆகிட்டு. ஸோ டூ ஹவர்ஸோட விலாக் தான் இன்றைக்கி நான் உங்களுக்கு சுருக்கி சிம்பிளாக கொடுத்துருக்கேன். இந்த ஃபில்ட்ரு எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து ஷிங்க்லேயே ஃபில்டர் இருக்குது. ஸோ ஒன் டைம் நான் சொல்லியிருந்தேன், தெரியாதவங்களுக்கு ஒன் மோர் சொல்கிறேன்.
அந்த மாவு வடிகட்டுவோம் பார்த்தீங்களா, அந்த ஃபில்ட்ரு தாங்க. அந்த ஃபில்ட்ரை நான் இப்படி ஷிங்க்கில் இங்கே வச்சுட்டேன்னா எந்த தக்காளி, வெங்காயம், கருவேப்பிலை எதுவுமே போய் ஷிங்க்குள்ளே அடைக்காது. ஸோ மேலேயே நின்றோம். நிற்கிறனால நம்ம அப்படியே எடுத்து மேலோட்டமாக டஸ்ட்பினில் தட்டிக்கலாம். ஸோ நான் மேக்ஸிமம் டஸ்ட்பின் யூஸ் பண்ண மாட்டேன். ஏன்னா வந்து அதோட ஸ்மெல்லு நம்மளுக்கு ஒப்பவே ஒப்பாது. அதுக்காக தான் நான் இந்த மாதிரி டூ வைப்பர் வச்சுருக்கேன். ஒன்று ஷிங்க்குக்குன்னு, ஒன்று ஸ்டவ்வுக்குன்னு சொல்லிட்டு. ஸோ இது ஷிங்க்குக்கு துடைக்கக்கூடிய வைப்பர் தான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா வந்து தேய்ச்சி இந்த மாதிரி கழுவி விட்டுட்டு தண்ணியை தொட்டு தொட்டு அந்த இடத்துல அப்படியே சூப்பர் ஷைன் பண்ணி விட்டேங்க. ஸோ வைப்பரும் வாஷ் பண்ணி எடுத்துட்டேன். நம்ம எவ்வளோத்துக்கு எவ்வளோ சுத்தமாக இருக்கோமோ அவ்வளோத்துக்கு எவ்வளோ நம்ம ஹெல்த்தியாக இருப்போங்க. நிறைய பேர் என்ன செய்வாங்கன்னா, செஞ்சதே போதும் எப்பா, இதுக்கு மேலே நம்மளால் போய் கிச்சன் கிட்டே நிற்க முடியாதுன்னு வந்து எப்படா உட்காருவோன்னு தோணும். எனக்கும் அப்படி தாங்க சில நேரம் இருக்கும். அப்போ வந்து உடம்பு டயர்டாக இருக்கிறனால அப்படி தோணும். ஆனால் நம்ம அப்பப்போ வேலையை அப்பப்போ முடிச்சிட்டோன்னா நம்மளுக்கு எந்த ப்ரெஷரும் இருக்காது. பாதி உடம்பு அதனாலேயே நம்மளுக்கு கெட்டு போகாமல் இருக்கும். ஏன்னா வேலைகள் செய்கிற செய்கிற எப்படி இருந்தாலும் நம்ம தானே செய்யணும். அதனால் அப்பப்போ செய்கிறது நம்மளுக்கு எப்போவுமே டென்ஷன் இல்லாமல் இருக்கும். எப்படியும் நான் ஸ்கூலில் பிள்ளைங்கள அனுப்பிட்டாலும் ஆஃப் டே வரைக்கும் வேலை இருக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சம் ஃப்ரீயாவேன். மறுபடியும் குட்டீஸுங்களாம் வந்தோடனே காஃபி போட, ஸ்நாக்ஸ் ரெடி பண்ண, சாப்பாடு ரெடி பண்ண அப்படின்னு நைட் டின்னரு அப்படின்னு சொல்லிட்டு டைம் போயிடுங்க. அந்த டைமில் தான் ஏதாவது கொஞ்சம் நான் ரிலாக்ஸாக இருக்க முடியும். மற்றபடி மார்னிங்லேருந்து நான் ஆஃப்டர்நூன் வரைக்கும் எப்படியும் எனக்கு வேலை இருந்துகிட்டே தான் இருக்கும். உங்களுக்கு எப்படி, நீங்கள் எப்படி வேலையை சுருக்கிக்குவீங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். ஏன்னா எனக்கு வேலை ஓயவே ஓயாது. ஒருவேளை எனக்கு மட்டும்தான் அப்படி நான் வச்சுக்கிட்டு இருக்கணும் எப்போவுமே பிஸி அப்படின்னு நினைப்பேன். ஆனால் ஒரு சில பேரை பார்த்துருக்கேன், இப்படி சமைச்சு இப்படி தூக்கி போட்டு வந்து உட்காந்துருவாங்க. என்னன்னு கேட்டால் அவ்வளோதான் முடிஞ்சுது அப்படின்வாங்க. ஆனால் எனக்கு அப்பப்போ வேலையை அப்பப்போ செஞ்சிடணும். ஷிங்க்கு க்ளீன் பண்ணி முடிச்சாச்சு. அப்புறம் எல்லாம் வந்து டிஷ்வாஷர் லிக்விட் எல்லாமே நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துட்டேன். அதில் உள்ள நுரையும் கூடிட்டு ஸோ அதையும் ஒரு டைம் அலசி விட்டுடலாம் அப்படின்ட்டு அலசிகிட்ருக்கேன். அவ்வளோதான். இப்போ அந்த வைப்பரையும் எடுத்து எல்லாம் தண்ணியும் தள்ளி விட்டுட்டு ஓரமாக எடுத்து வச்சுட்டேங்க. ஷிங்க்கு வேலையும் சூப்பராக முடிஞ்சிட்டு அடுத்தது என்ன, கவுண்டர் டேப்பும் ஷிங்க்கும் க்ளீன் பண்ணிட்டோம். நெக்ஸ்ட்டு நம்ம கீழே இருக்கிற பொருளுங்களெல்லாம் ஒதுங்க வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். பட் டக்குன்னு மைண்டு டைவர்ட் ஆச்சு. சரி ஷிங்க்குக்கு மேலே இருக்கிற இந்த ஸ்டாண்டை க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்ட்டு க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தேன். ஒரு பக்கம் பார்த்திங்கன்னா எனக்கு ஃபேஸ்க்கு ஒரு மாதிரி ரொம்ப பிளாக்காக ஆகிட்டேங்க. வெயில் ஓவராக இருந்தனால வெளியே ரொம்ப போயிட்டு போயிட்டு வந்தனால மூஞ்சே ஒரு மாதிரி கருப்பாயிட்டு, சரி அதுக்காக கொஞ்சம் பால் ஆடை இருந்தது, அதை எடுத்து ஃபேஸில் ஒரு டென் மினிட்ஸ் நான் அப்ளை பண்ணியிருக்கேன்.
அது அப்ளை பண்ணுறனால என்ன ஆகும்னா, ஃபேஸில் இருக்கிற நம்மளுக்கு தேவையில்லாத டெட் செல்ஸ்லாம் நீக்கி கொஞ்சம் பிரைட்டாக கொடுக்கும். ரெகுலராக போட்டால் மட்டும்தாங்க ஒர்க் அவுட் ஆகும். ஸோ நான் எப்பயாவது ஒன் டைம் எனக்கு மூடு இருந்ததுன்னா இது போல் நான் செய்வேன். நீங்கள் என்ன ஃபேஸ்க்கு இது மாதிரி எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணுவீங்க, ஃபேஸ் போடுவீங்க ஃபேஸ்க்கு, இல்லை எதுவுமே போட மாட்டீங்கனாலும் எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். இல்லை உங்களுக்கு தெரிஞ்ச ஏதாவது டிப் அண்ட் பிளாக் ஆகாமல் நல்லா கலராக இருக்கிறதுக்காக ஏதாவது டிப்பு தெரிஞ்சதுன்னா எனக்கு ஷேர் பண்ணுங்கள். அவ்வளோதாங்க. அதனால தான் நான் ஃபேஸ் காமிக்கலை. அப்புறம் வந்து இன்னும் நம்ம எல்லா வேலையும் முடிச்சுட்டு குளித்தா தான் எனக்கு குளித்த மாதிரி இருக்கும். ஸோ குளிக்காதனால நைட்டிலே வீடியோ எடுத்துட்டேன். எப்போவுமே அந்த மாதிரி போட்டது கிடையாது, இதுதான் ஃபஸ்ட் டைம். ஸோ அடுத்த டைம்லேருந்து நான் நல்லா ஃப்ரெஷ் ஆகிட்டு நான் போட ட்ரை பண்ணுறேன். ஏன்னா வீட்டு வேலையெல்லாம் எனக்கு குளிச்சுட்டு செஞ்சால் பிடிக்காது. அதனால தான் எல்லா வேலையும் செஞ்சுட்டு போய் ரிலாக்ஸாக குளிப்பேன். இது போல் எத்தனை பேர் நீங்களும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். அப்புறம் அதுக்கு பேப்பர் போட்டு எல்லாம் தேவையில்லாத சின்ன சின்ன பாக்ஸ் எல்லாமே வந்து இந்த மாதிரி இந்த இடத்துல அடுக்கி வச்சுருவேன் டக்குன்னு எடுக்கிறதுக்காக. அப்புறம் பெரிய பெரிய சொம்புங்கள்லாம் மேலே வச்சுருப்பேன். கிளாஸும் சொம்பு பிளேட்டு அவ்வளோதான். இந்த சைடு இது மட்டும்தான் இருக்கும். மற்றபடி கரண்டிலாம் வந்து சைடில் ஒரு பாக்ஸில் எல்லாமே தனித்தனி ட்ரே மாதிரி போட்டு வச்சுருக்கேங்க. ஏன்னா நான் கீழே இருக்கும்போது மாடுலர் கிச்சனாக இருந்தது. எனக்கு அதுவும் மெயின்டைன் பண்ண முடியல. எனக்கு கொஞ்சம் டர்ட்டியாக இருந்தாலே பிடிக்காது. ஸோ அதுக்காகவே மேலே மெயினாக ஷிஃப்ட் ஆகி வந்தேன். எப்போவுமே வேலை ஓயவே ஓயாதுங்க. ஈவினிங் வரைக்கும் வேலை இழு இருந்துகிட்டே இருக்கும். ஏன்னா எனக்கு க்ளீனாக இருந்தால் தான் பிடிக்கும்னு சொல்லிட்டு அப்பப்போ தொடச்சிக்கிட்டே இருப்பேன். வீட்டை சரி, வார்ட்ரோபை சரி, கிச்சன் டேப்பை சரி, எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிகிட்டே இருப்பேன்னா எனக்கு ரொம்ப டென்ஷன் ஆக ஆரம்பிச்சிட்டு. அதனால பார்த்தாங்க எங்கள் ஹஸ்பண்ட், சரி வா நம்ம மேலே உனக்கு சின்னதாக கட்டி கொடுத்துட்றேன், மேலேயே போயிடுவோம், இந்த ஃப்ளோரை வந்து நம்ம ரெண்ட் ஆர் லீஸ்க்கு விட்டுடலாம் அப்படின்ட்டு லீஸுக்கு விட்டுட்டோங்க. கொஞ்சம் லோனும் இருந்தனால நாங்கள் அப்படி பிளான் பண்ணி மாற்றிக்கிட்டு மேலே வந்துட்டோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஷட் டவுன் வேறு சொன்னாங்க. ஒன் டே கரண்ட் இல்லாதனால அப்படியே அமைதியாக இருக்குது வீடு. நான் மட்டும் இருந்தேன்னா என் விருப்பத்துக்கு ஏற்ப எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி முடித்தாதாங்க எனக்கு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுப்பேன். ஸோ இன்னமும் நான் ரெஸ்ட் எடுக்காமல் அப்படியே வேலை பார்த்துட்டு இருக்கேன். இந்த சைடு மாறி வந்தேன் பார்த்தீங்க, கட்டிலெல்லாம் அப்படியே அங்கங்கே புக்ஸு நோட்டு டவலுன்னு போட்டு வச்சுருந்தாங்க பிள்ளைங்க. குழந்தைங்க இருக்கிற வீடு சொல்லவா வேணும், ரொம்ப டென்ஷனாக தான் இருக்கும். பட் இருந்தாலும் அது ஒரு த்ரீ ஹவர்ஸ் ஃபோர் ஹவர்ஸ் தான் நீட்டாக இருக்கும். மறுபடியும் குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வந்ததும் ரொம்ப நம்மளுக்கு மைண்ட் ப்ரெஷர் ஆகிடும். மறுபடியும் குப்பையாக்குவாங்க, மறுபடியும் க்ளீன் பண்ணுவோம். இதே தாங்க ரொட்டீன் விலாக், நம்மளுடைய விலாகு. லைஃபே அப்படி தான் போயிட்டுருக்கு. நம்ம எப்போவுமே வந்து வேலை இருக்குன்னு சொல்லிட்டு அப்படியே வச்சுட்டு இருந்தால் அந்த வேலை என்ன ஆகும், அதிகமாக தான் ஆகும். அது போல் தாங்க லைஃப்லேயும் நம்மளுக்கு ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு அப்படியே இருக்கக்கூடாது. அந்த ப்ராப்ளத்துக்கு என்ன சொல்யூஷனோ அதை நம்ம தேடி போனோன்னா நம்ம ப்ராப்ளமும் சால்வ் ஆகும். ஸோ வேலைக்கு ஏற்ற எக்ஸாம்பிள் இது தாங்க, லைஃபுக்கு ஏற்ற எக்ஸாம்பிள் இப்படி தான்.
அவ்வளோதான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா டேபிள் க்ளீன் பண்ண வச்சுட்டு வந்துட்டேன் இந்த சைடு. ஸோ நான் கேமராவை திருப்பி வச்சுட்டேன்னு நினைக்கிறேன், அதனால தான் இப்படி காமிச்சிருக்கு லெஃப்ட்டு சைடில் நான் வேலை பார்க்குற மாதிரி. ஸோ சாரி, இதை இந்த கிளிப்பை கட் பண்ணவும் முடியல, அதுக்காக அப்படியே ஆட் பண்ணிட்டேன் பரவாயில்ல அப்படின்ட்டு. அப்புறம் டேபிள் எல்லாம் க்ளீன் பண்ணிட்டேன். நேற்று இவங்க அப்பாவோட ஃப்ரெண்டு வந்திருந்தாங்க. புசுக்குன்னு ஒரு கிலோ ஸ்வீட் வாங்கிட்டு வந்துட்டாங்க. குழந்தைங்களுக்கு ஸ்வீட்டே நான் கொடுக்க மாட்டேன், எனி டைம் எப்பயாவது ரேர் தான், எனி டைம் வந்து வீட்டில் செய்கிற ஃபுட்டு தான் கொடுப்பேன். சரி இருந்தாலும் ஸ்வீட் சாப்பிட்லான்னு சாப்பிட்டாலுங்க. காலையிலேயே இருமிட்டு இருந்தாலுங்க. அப்புறம் அந்த ஸ்வீட்டையும் தூக்கி ஓரம் வச்சுட்டு டேபிள் ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு கேரட் ஜூஸும் ஒரு பாட்டிலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி மாற்றி வச்சுட்டேன். ஏன்னா ஸ்கூலுக்கு லஞ்சுக்கு நான் ஒரு டைம் போய் குட்டி பாப்பாவுக்கு ஊட்டிட்டு தான் வருவேன், கொடுத்து அனுப்புனாலும். அதுக்காக அந்த பாட்டிலில் ஜூஸ் ஊற்றி வச்சுட்டேன். போகும்போது தேன் ஆட் பண்ணி எடுத்துகிட்டு போயிடுவேன். ஏன்னா உடனே காலையிலேயே தேன் ஆட் பண்ணி கொடுத்தா ஒரு மாதிரி ஸ்மெல் வந்துடுது ஜூஸு. ஸோ அது போல் நான் கொடுக்க மாட்டேன். வீட்டில் இருந்தால் அப்போதைக்கு அப்போயே ஃப்ரெஷ்ஷாக கலந்து கொடுத்துருவேன். அதனால் நீங்களும் ஜூஸ் போட்டு கொடுத்தீங்கன்னா மார்னிங் கொடுக்காதீங்க ஸ்கூலுக்கு. ஒன்று வீட்டில் வந்தால் கொடுங்க, இல்லைன்னா பக்கத்தில் தான் ஸ்கூல்னால் நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக எடுத்துகிட்டு போய் கொடுத்துட்டு வந்துடுங்க. அப்புறம் என்ன, டேபிளுக்கு கீழே இருக்கிற எல்லா குப்பைங்களையும் நீட் பண்ணிகிட்ருக்கேங்க. இப்படி தாங்க பார்க்க எனக்கு சின்னதாக வீடு அழகாக இருக்கணும்னு சொல்லி கேட்டேன். பெரிய வீட்டிலேருந்து சின்ன வீட்டுக்கு வந்தேன். அங்கே வந்து வேலை ஓயுன்னு பார்த்தா ஓயவே மாட்டேங்குது பாருங்கள், செஞ்சுக்கிட்டே தான் இருக்கணும். இது போல் தாங்க எல்லார் லைஃப்லேயும் ப்ராப்ளம்ஸ் இருந்துக்கிட்டே இருக்கிற மாதிரி வீட்டு வேலை ஹவுஸ் ஒய்ஃபுங்களுக்கு இருந்துகிட்டே தான் இருக்கும். வேலைக்கு போகிறவங்களுக்கு கூட எயிட் ஹவர்ஸ் தாங்க ஒர்க் இருக்கும். உண்மையிலே ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறவங்களுக்கு நீங்கள் கேட்டு பாருங்கள், அவங்களுடைய வேதனைகள் சொல்லுவாங்க. நிறைய பேர் வந்து தன்னை பிஸியாக காமிச்சிக்கணுன்றதுக்காகவே ஸ்லோவாக செய்வாங்க. எனக்கு அப்படி கிடையாது. ஒரு வேலையை எடுத்தோமா டப்பு டப்புன்னு எடுத்து முடித்து க்ளீன் பண்ணி அந்த இடத்த விட்டு நகர்ந்துடணும் அப்படின்றது தான் என்னுடைய மைண்ட் தாட். இப்போ வந்து கிச்சன் கிட்டே வந்துட்டேன், எல்லாமே க்ளீன் பண்ணேன். ஸோ குடம்லாம் நான் கீழே தான் வச்சுருக்கேன். ஏன்னா குழந்தைங்களுக்கு தண்ணி எடுக்க கொள்ள வாட்டமாக இருக்கணும். மேலே வச்சா அப்படியே சாய்ச்சி ஊற்றிடுவாங்க, அதுக்காக பயந்து கீழே வச்சுருக்கேன். ஸோ இந்த சைடு இருக்க ஷெல்ஃப் எல்லாத்தையும் எடுத்து பொருளுங்கள்லாம் அப்படியே அங்கங்கே மாறி மாறி இருந்தது. என்ன தான் நம்ம ஒழுங்குபடுத்தி வச்சாலுமே பொருள் நம்ம எடுக்கும்போது எடுத்து கலைஞ்சிடும். அதுக்கப்புறம் அதை மறுபடியும் அடுக்கணுமான்ற சிந்தனை வரும். நம்மளுக்கா மைண்டு தோணும்போது மறுபடியும் நீட்டாக ஆக்கி வச்சுருவோம். அப்படி தான் இன்றைக்கும் இந்த விலாக் நடந்துகிட்ருக்கு. உங்களுக்கு எத்தனை பேருக்கு இந்த மாதிரி கிச்சன்லாம் க்ளீனாக வச்சுக்கிறது பிடிக்கும்? இல்லை எனக்கு சமைக்கிறதே பெரிய கஷ்டம், கிச்சன் க்ளீன் பண்ணுறதா அப்படின்னு சொல்கிறவங்க எத்தனையோ பேர் இருப்பீங்க.
இல்லை இதை விட சூப்பராக நான் கிச்சன்லாம் வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்கிறவங்களும் எனக்கு டிப்ஸ் தெரிஞ்சதுன்னா கொடுங்க. ஏன்னா எல்லாமே எல்லாருக்கும் தெரிய தெரியாதுங்க. தெரிஞ்சதை நம்ம ஷேர் பண்ணுறோம், தெரியாததை நம்ம கற்றுக்கணும்னு நினைப்பேன். ஸோ அதுக்காக தான் கேட்குறேன். உங்களுக்கு ஏதாவது ஐடியா எப்படி இப்படிலாம் வைக்கலாம், அப்படிலாம் செய்யலாம், இன்னும் அழகாக வைக்கலாம் அப்படின்னு சொன்னீங்கன்னா எனக்கு ஐடியா கொடுங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு டூ டேஸ்க்கு முன்னாடி ரேஷன் அரிசி வாங்கி வச்சேன். ஏன்னா டிஃபனுக்கு கடையில் வாங்குகிற அரிசி எனக்கு இட்லி தோசைலாம் சரியாக வரலைங்க. ஸோ அதுக்காக நான் ரேஷன் அரிசி தான் அப்படி வாங்கிப்பேன். பச்சரிசி ரொம்ப நாளாக போடலை. ஸோ போட்டாங்கன்றதுக்காக வாங்கி அதை மூட்டை கட்டி பத்திரமா வச்சுருக்கேன். இது புழுங்கல் அரிசி, இது கொஞ்சோண்டு பச்சரிசி இருக்குது. ஸோ இது காலி பண்ணிவிட்டு அந்த மூட்டையை பிரிக்கணுன்றதுக்காக இங்கே காலுக்கிட்டேயும் அங்கேயும் இங்கேயுமா இடையூறாக இருந்தது. ஸோ அதையும் எடுத்து இன்றைக்கி க்ளீன் பண்ணி உள்ளே தள்ளி வச்சிடலாம் அப்படின்ட்டு ஷெல்ஃபு கீழே எடுத்து வச்சிட்ருக்கேன். வெயிட்டு தூக்குனாலே எனக்கு கை வலி வந்துடும். ஸோ என்ன செய்ய, சின்ன வெயிட்டாக இருந்தாலுமே தூக்க முடியாத அளவுக்கு கையில் பெயின் இருக்குங்க. அதுக்காகவே மெயினாக டிஷ்வாஷர் வாங்கினது, கையில் பாத்திரம் தேய்ச்சா வலிக்குது அப்படின்ட்டு. எல்லா ஹெல்ப்பும் எங்கள் ஹஸ்பண்ட் தான் எனக்கு மெயினாக பண்ணி கொடுப்பாங்க. வெயிட்டு தூக்கவே விட மாட்டாங்க. தூக்குனா உடனே நைட்டே வலி வந்துடும். அது என்னன்றது நான் இன்னொரு வீடியோவில் சொல்கிறேன். அதுக்கப்புறம் தேங்காய்லாம் வாங்கி ஸ்டாக்காக வச்சுருப்பேன் எப்போவுமே. ஏன்னா காலி ஆகிட்டுனா டக்குன்னு கடைக்கு போய் வாங்க முடிய மாட்டேங்குதுன்ட்டு. தேங்காய் பால் அடிக்கடிக்கு போட்டு குடிப்போம் குழந்தைங்க நாங்கள் அப்படின்ட்டு. கேரட் இது மிக்சியில் வெட்டி போட்டு இந்த தேங்காவையும் ஃப்ரெஷ்ஷாக வெட்டி போட்டு கேரட் கீரு, பீட்ரூட் கீரு இந்த மாதிரி செஞ்சு குடிப்போங்க. சூப்பராக ஹெல்த்தியானது, ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் என்ன, கிச்சன் கிட்டே எல்லாம் ஒதுங்க வச்சுட்டு ஹால் கிட்ட வந்துட்டேங்க. பாருங்கள் மணி பிளான்ட்லாம் எவ்வளோ அழகாக உட்காந்துட்ருக்காங்க க்ளீன் பண்ணி வச்சிருந்து. அந்த ஆரஞ்சு கலரில் இருக்கிறது குழந்தைங்களுடைய புது உண்டியல். நான் தனியாக சேர்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு சேர்த்துட்ருக்காங்க. என்ன தான் நம்ம சேஃப்டி பண்ணாலும் குழந்தைங்களுக்கு அவங்களுக்கு ஆர்வம் இருக்குது, தடுக்கவே முடியல. நான் ஒரு நாள் உடம்பு முடியாமல் படுத்தேன். புசுக்குன்னு போய் அவங்க அப்பா கூட போய் ரெண்டு உண்டியல் வாங்கிட்டு வந்துட்டாங்க. அப்புறம் தான் எனக்கு முழிச்சோன்னே தான் தெரியும் உண்டியல் வாங்கினேன்னு திட்டிக்கிட்டே இருந்தேன். எதுக்கு வாங்கி வேஸ்ட் பண்ணுறீங்க பைசாவை அப்படின்ட்டு. இருக்கட்டும் வீடு, குழந்தைங்க ஆசைப்பட்டாங்க அப்படின்ட்டாங்க. என்ன தான் நம்ம சேவிங்ஸ் பண்ணணும், அதாவது வீண் செலவுகள் வரவிடக்கூடாதுன்னு நம்ம லேடிஸ் நினச்சாலும் இந்த அப்பாக்கள் பிள்ளைங்களுக்கு கொடுக்குற செல்லம் இருக்குது பாருங்கள், நம்மளை அந்த விஷயத்தில் மதிக்கவே மாட்டேங்கிறாங்க. என்ன தான் செய்யன்னு தெரியல. இது போல் உங்கள் வீட்லேயும் உங்கள் குழந்தைங்க உங்கள் அப்பா செல்லம்னா எனக்கு சொல்லுங்கள். அதுக்கப்புறம் பெட்டெலாம் இருந்தது, அதெல்லாம் எடுத்து ஓரம் வச்சுட்டு நல்லா எல்லாத்தையும் எடுத்து க்ளீன் பண்ணி பெருக்கிற வேலை தான் அடுத்தது. இன்றைக்கி மாப் போடலான்னு பார்த்தேன், பட் டைம் ரொம்ப இழுத்துகிட்டே போட்டனால மாப்பும் போடலை. வீடு க்ளீன் பண்ணி எடுக்க ஆரம்பிச்சிட்டேங்க. அப்புறம் எல்லாமே பெருக்க ஆரம்பிச்சிட்டோம். நல்லா குனிஞ்சு நிமிர்ந்து பெருக்கணும்னு சொல்லுவாங்க. ஆனால் நான் எப்போவுமே குனிஞ்சு பெருக்கிற மாதிரி தான் தெரியும் எனக்கு. இன்றைக்கி வீடியோவில் பார்க்கும்போது என்னவோ ஸ்ட்ரெயிட்டாக நின்று பெருக்கிற மாதிரியே இருக்குது. என்னவோ மிஸ்டேக் நடந்திருக்கு, தெரியலை.
அதுக்கப்புறம் நம்ம வீட்டை வந்து எவ்வளோ தூரத்துக்கு நான் நீட்டாக வைக்கிறோமோ அவ்வளோ தூரத்துக்கு நம்மளுக்கு நம் எப்படி சொல்கிறது, பணம் குறைவோ சரி, எந்த நெகட்டிவ் வைப்ஸும் சரி நம்ம வீட்டுக்குள்ளே வராது. நல்ல ஒரு ஃப்ரெஷ்ஷான பாசிட்டிவ் மட்டும்தான் நம்ம வீட்டை சூழ்ந்து இருக்கோங்க. அதுக்காக முடிஞ்ச அளவுக்கு ஒற்றடை சேராமல் வீட்டை நல்லா க்ளீன் பண்ணி எப்போவுமே புத்தம் புதுசாக வீடாக எப்போவுமே வச்சுக்கிட்டிங்கன்னா உங்கள் லைஃப்பும் நல்லா புதுசாகவே இருக்குங்க எப்போவுமே. எனக்கு தெரிஞ்ச டிப்ஸை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய நான் டிப்ஸ் வீடியோலாம் கொடுத்துருக்கேன், வீட்டை எப்படி சுத்தமாக வச்சுக்கிறது அண்டு நம்மளுக்கு ஏன் வந்து பணம் எவ்வளோ வந்தாலும் சம்பாதிச்சாலும் நிற்க மாட்டுது அப்படின்னு சொல்லிட்டு ஐடியாஸ்லாம் நிறைய கொடுத்துருக்கேன். ஸோ அந்த வீடியோஸ்லாம் போய் என்னுடைய சேனலை சர்ச் பண்ணி பாருங்கள். வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். அதுக்கப்புறம் வீட்டெல்லாம் பெருக்கி எடுத்துட்டு கட்டிலையும் நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துட்டேன் பாருங்கள். இப்போ எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் வீடு. அந்தந்த பொருள் அந்தந்த இடத்துல ஒதுங்கி இருந்தேன்னா வீடு பார்க்கவே லுக்காக இல்லைங்க, சூப்பராக இருக்குது பாருங்கள். சின்னதாக இருந்தாலும் அம்சமாக வச்சுக்கணுன்னுவாங்க, எனக்கு அதுதான் பிடிக்கும். நல்லா நீட் அண்ட் லுக்காக மாற்றிட்டேன். கிச்சனும் சரி, நம்ம கவுண்டர் டேப்பும் சரி, எல்லாமே சூப்பராக ஆக்கிட்டேன். இது பாப்பாவோட ரெண்டு பொம்மைங்களும் அழகாக ஊஞ்சலில் தூங்குறாங்க. வெளியே வராண்டா வந்து இன்னொரு வீடியோவில் காமிக்கிறேன். எல்லாம் க்ளீன் பண்ணிட்டேன். பட் இருந்தாலும் டைம் ஸ்கூலுக்கு நெருங்கிட்டனால வீடியோ கிளிப் எடுக்கலைங்க, அவ்வளோதான். அதுக்கப்புறம் வீட்டு வேலை முடிஞ்சுது. சரி குளிக்க போகலான்னு பார்த்தா இந்த சைடு வெயில் நல்லா சுடீல்னு அடிச்சுது. மிளகா தனியா வாங்கி வச்சு டூ த்ரீ டேஸ் ஆகிடுச்சுங்க. சரி வெயில் அடிக்குது, இதை காய வச்சுட்டு போய் குளிக்கலான்னு சொல்லிட்டு டப்பு டப்புன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் கட் பண்ணி இதுவும் வந்து ஃப்ரண்ட் கேமரா வச்சு எடுத்துகிட்ருக்கேன்னு நினைக்கிறேன், எனக்கே தெரியாமல். அதான் லெஃப்ட் கையில் செய்கிற மாதிரி தெரியுது, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் மிளகு, சோம்பு, சீரகம் அப்படின்னு சொல்லிட்டு அஸ் யூஷுவல் அரைக்கிற மாதிரி தான் மசாலா இன்றைக்கி அரைக்கலாம், காலியாகிடுச்சு அப்படின்றதுக்காக. அடுத்தது மழைக்காலம் வந்துட்டால் அரைக்க முடியாது அப்படின்றதுக்காக சேஃப்டியாக அரைச்சி வச்சுக்கலாம் அப்படின்ட்டு எங்கள் நாலு பேர் தானே அப்படின்னு ஒன்றரை கிலோ போல் தான் அரைப்பேன். ஒரு டூ மந்த்ஸ் வரும். அதுக்கப்புறம் மறுபடியும் ஃப்ரெஷ்ஷாக அரைச்சிப்பேன். ஏன்னா ரொம்ப காலம் அரைச்சி வச்சாலும் அதோட காரத்தன்மையும் சரி வாசனையும் சரி போயிடும். அதுக்காக தான். நீங்கள் இந்த மாதிரி மசாலா தனியா, அதாவது மிளகா தனியாலாம் என்னென்ன போட்டு அரைப்பீங்க, இல்லை தனித்தனியாக அரைப்பீங்களான்னு சொல்லுங்கள். தனித்தனியாக அரைக்கிறதும் நல்லது தான். ஆனால் இப்படி போட்டு அரைச்சிங்கன்னா இது வந்து கால்சியம் நிறைய நம்மளுக்கு இருக்கிறனால மூட்டு வலிலாம் வராதுங்க. அதுக்காக தான் இப்படி அரைக்கணும்னு சொல்லுவாங்க. நான் மேரேஜ்க்கு முன்னாடி மிளகா தனியான்னு தனித்தனியாக தான் அரைச்சி சாப்பிட்ருக்கோம். கல்யாணத்துக்கு பிறகு தான் எங்கள் மாமியார் இப்படி தான் அரைக்கணும், அரைச்சா இது வந்து மூட்டு வலிலாம் வராது அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. அதுலேருந்து அப்படியே நான் ஒரு லெவன் இயர்ஸாக இப்படி தான் ஃபாலோ பண்ணி செஞ்சிகிட்ருக்கேன்.
இதில் பெருங்காயம் மட்டும் வீட்டில் இருக்குன்ட்டு வாங்கலைங்க. கடைசியில் அந்த பெருங்காயம் பாட்டிலில் போட்டு வச்சேன், உருகி லிக்விட் ஆகிட்டுருக்கு. அதை எடுக்கவும் முடியலை. அது எடுக்க ஏதாவது டிப்ஸ் தெரிஞ்சதுன்னா சொல்லுங்கள் எனக்கு, கண்ணாடி பாட்டிலில் இருக்கிற பெருங்காயத்தை. அப்புறம் கருவேப்பிலெல்லாம் உருவி கொஞ்சம் துவரம்பருப்பு கடலைப்பருப்பு எல்லாம் எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டேங்க. ஸோ அதை வீடியோவில் காமிக்கல. இப்போ தனியாவை எடுத்து சரியான காற்று வேறு மாடியில் பறந்துகிட்டே இருந்தது. அதான் குண்டான் சட்டி எல்லாம் எடுத்து ஓரமாக அந்த துணி பறக்காத அளவுக்கு வச்சிட்ருக்கேன். அப்புறம் எல்லாத்தையுமே எடுத்து நல்லா இந்த மாதிரி ஒலாத்தி விட்டேங்க. ஏன்னா வெயில் நல்லா அடைக்கும் போதே காஞ்சிடுச்சுன்னா அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம் ஒரு நாள் வெயில்லே. அதுக்காக இந்த விலாக் எப்படி இருக்குங்க? என்னுடைய ஸ்டோரியை நான் அப்படியே கேஷுவலாக எடுத்து ஷேர் பண்ணியிருக்கேன். அதாவது நிறைய பேர் இருக்கிறது இல்லாதது பறக்கிறது பிடிக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்கன்னு சொல்லுவாங்க. அப்படி நான் சொல்லலை, இருக்கிற வீடியோவை எடுத்து ரியலாக பேசி போட்டிருக்கேன். இந்த வீடியோ இந்த மாதிரி பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லுங்கள். இன்னும் நிறைய இந்த மாதிரி வீடியோ நீங்கள் டெய்லி ரொட்டீனே போடுங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா நான் போடுறேன். ஏன்னா நான் எல்லா வீடியோவும் போட்டு பார்த்துட்டேன், எந்த வீடியோவும் எனக்கு கை கொடுக்க மாட்டேது. கடைசியில் நான் விலாகுக்கு வந்திருக்கேன். இந்த மாதிரி வீடியோ ரீச் ஆச்சுன்னா கண்டிப்பாக இதே வீடியோவை நான் கண்டினியூவாக போடலான்னு இருக்கேங்க. ஏன்னா நம்ம முன் வச்ச காலை பின் வைக்கக்கூடாது அப்படின்ற ஒரு விடாமுயற்சியோடு நான் காத்துக்கிட்டே இருக்கேன். யூடியூப்பில் அப்படியே கண்டினியூவாக வீடியோ போட்டுகிட்டே இருக்கேங்க. ஆனால் எனக்கு ஹவர்ஸ் ஏறுது இறங்குது. நேற்று நான் அந்த வீடியோவில் சொல்லியிருந்தேன். ஸோ பார்க்காதவங்க போய் பாருங்கள். காற்று செம்மையாக வீசுது மொட்டை மாடின்னு ஒன்று. அவ்வளோதாங்க. இதையும் காய வச்சு எடுத்து நான் சாயங்காலம் மசாலா திரிச்சிட்டு வந்துடுவேன். இது போல் நம்ம ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி சாப்பிட்றனால டேஸ்ட்டும் கூடும், ஹெல்த்தியும் கூடங்க. எப்போவுமே பேக்கெட்டில் வாங்கி செய்கிறத கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் ரன்னிங் லைஃப்பில் இருக்கிறனால டக் டக்குன்னு பேக்கெட் கிடைக்கிது எல்லாமே அப்படின்ட்டு வாங்கி சேர்த்து சாப்பிட்றீங்க. அது இப்போ பிரச்சனை பண்ணலைனாலும் பின்னாடி நம்மளுக்கு உடம்புக்கு கேடுதாங்க. எனக்கு தெரிஞ்சதை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். தவறாக இருந்தால் மன்னிச்சிருங்க. சரி, அவ்வளோதாங்க இந்த வீடியோ இதோட எண்டுக்கு வருது. கண்டிப்பாக இந்த வீடியோ இந்த விலாக் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னு சொன்னீங்கன்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. இல்லை இந்த வீடியோவில் இன்னும் இப்படிலாம் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்கிறவங்க எனக்கு ஷேர் பண்ணுங்கள். நான் இன்னும் அழகாக சூப்பராக மோட்டிவாக போடலான்னு சொல்லிட்டு இருக்கேன். நடு நடுவில் மோட்டிவேஷன் ஸ்பீச்சும் கொடுப்பேங்க அப்படியே. சரி, இதோட இந்த விலாக் முடியறதுக்கான நேரம் வந்துட்டு மிளகா வந்து காய வைக்கலான்னு பார்க்குறேன். பேப்பரு அதுவும் பறந்து பறந்து போகுது. அவ்வளோதான், மிளகாவும் காய வச்சுட்டு முடிச்சிடலாம். மறுபடியும் நல்லதொரு வீடியோவில் நாளை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்ங்க. இந்த வீடியோ பிடிச்சதுன்னா கண்டிப்பாக ஒரு like and share, comment, subscribe பண்ணுங்கள்.